அதுக்குன்னு அண்ணிங்க ரெண்டு பேரும் அம்மா அடிக்கும்போது உங்களுக்கு தடுக்க தோணலையாப்பா?
அதுக்குன்னு என்ன இவ கூட சேர்ந்து அடிவ சொல்றியா? அவளுங்க இருந்த வேகத்துக்கு மாமனாவது மண்ணாங்கட்டியாவதுன்னு சொல்லி என்னையும் தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாளுங்க. உங்க அம்மாக்காரி என்ன தூக்கி போட்டு அடிச்சாலே கேட்க நாதி இருக்காது. இதுல உங்க அண்ணிங்க என்ன தூக்கி போட்டு மிதிச்சா யாரு கேப்பா? நீ கேப்பியா? உங்க அம்மாக்காரி அடி வாங்கினால இப்படி ஃபீல் பண்ற. இதே அடி எனக்கு விழுந்திருந்தா நீ பார்க்க கூட வந்திருக்க மாட்ட.
நீங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போங்க. இங்க அம்மாவை இப்படி பண்ணவங்கள யாரா இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன். கொஞ்சம் தள்ளுங்கப்பா. நான் அம்மாவை இந்த வீல் சேர்ல கூட்டிட்டு போய் அண்ணிங்க கிட்ட நியாயம் கேட்காம விட மாட்டேன்.
என்னம்மா இது? இதுவா வீல் சேரு? இத பார்த்தா வீல் சேர் மாதிரி தெரியலையே. எனக்கு என்னமோ இது அந்த பழைய ஈயம்பித்தளைக்கு பேரிச்சம்பளம் அந்த வண்டி மாதிரி இருக்குமா?
நியாயம் கேட்கறதுக்கு எந்த வண்டியில போனா என்னப்பா? தள்ளுங்கப்பா.
நாம சொன்னா கேட்க மாட்டா. இவளும் அவங்க அம்மா காதிரி மாதிரி அடி வாங்கினாதான் திருந்துவா போல இருக்கு.
அம்மா அம்மா எந்திரிங்கம்மா, போகலாம். ஐயோ, தூங்குன மாதிரி நடிச்சாலும் விடமாட்டா போல இருக்கே. மொரட்டு பாடி மாதிரி இருக்கிற என்னையே அந்த அடி அடிச்சாளுங்க. இந்த பிஞ்சு பாடியை என்ன பண்ண போறாளுங்களோ? அம்மாவுக்கு டயர்டா இருக்குடா கண்ணா. அவங்கள மன்னிச்சு விட்டுடலாம், விட்டுடு.